வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நான் ஒரு கமெண்டுக்கு பதில் சொல்ல போகிறேன். ஏன்னா நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நான் நிறையா வீடியோ சொன்னேன். அதில் வந்துக்கிட்டு லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோக்கு ஒருத்தர் போட்டிருக்காரு. கண்டிப்பாக என்னை நான் ஒரு விஷயம் எனக்கு அது தெரியவே செய்யாது. ஆனால் அந்த விஷயத்தினால கூட நீங்கள் இருக்கலாம் நண்பான்னு அவங்க வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நான் அதை சொல்லணும். அது என்னன்னா, உங்கள் நிலை நிலைக்கு முக்கிய காரணம் உங்களது குடி. இதை உங்கள் நண்பன் சாதகமாக்கி இருப்பார் இருப்பார்கள். தொழில் செய்வது என்பது நிதானம், விழிப்பாக இருக்க வேண்டும். இனிமேல் கவனமாக வாழ்க்கை கவனமாக வாழ்க்கை பாடம் படித்து விட்டது பாடம் படித்து விட்டேன்னா இனிமேல் யாரையும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நண்பா, இனிமேல் நான் யாரையுமே நம்ப மாட்டேன். ஏன் என் நிழலை கூட நான் எனக்கு சந்தேகப்படுற அளவுக்கு என்னுடைய இதாகிடுச்சு. இனிமேல் யாரையும் எந்த சூழ்நிலையும் நம்பக்கூடாது அப்படின்னு நான் நூறு பர்சன்ட் முடிவாயிட்டேன். காரணம் என்ன, இனிமேல் என்னால் என்ன முடியுமோ முடிஞ்சால் அதை பண்ணுவேன், முடியலையா அதை பண்ணாமல் ஒதுங்கி இருந்துருவேன். அதை நான் மைண்டில் முழுசாக ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் எதுக்காண்டி இந்த வீடியோனா, குடி, உன் குடி தான் உன் நிதானத்தை கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறதுனா, என் லைஃப்பில் நான் இது வரைக்கும் குடித்ததே கிடையாது நண்பா. அந்த குடி என்ன டேஸ்ட்டு, அது இனிக்குமா, கசக்குமா, புளிக்குமா, இல்லை ஒரே ஒரு ஆட்டை ட்ரை பண்ணி பார்ப்போமே, இது என்ன பண்ணுது, இந்த போதை வந்து நம்மளுக்கு என்ன ஃபீல் கொடுக்கும் அப்படின்னு நான் என் லைஃப்பில் இது வரைக்கும் நான் அதை அனுபவிச்சது கூட கிடையாது. அனுபவிச்சு பார்க்கணுன்னு கூட நினச்சது கிடையாது. அதுக்கு வந்து பெரிய காரணங்கள் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து உண்மையிலேயே போதை பொருள், அந்த போதை பழக்கத்தினால நான் இல்லை என் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என்னென்னா, எங்கள் அப்பா வந்து குடி, எங்கள் அப்பா வந்து குடினா எங்கள் ஒரு மனிதன் குடிச்சே இறப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவுக்கு எங்கள் அப்பா குடித்தாங்க. அதை குடித்து அதை கண்ணு முன்னாடி நான் பார்த்தது, கண்ணு முன்னாடி எங்கள் அப்பா என் கண்ணு முன்னாடி தான் உயிர் விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குடிச்சு குடிச்சு ஒவ்வொரு நாள் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டது. நாங்கள் வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு கூட ஒரு மாதம் கூட சொந்த வீடு இல்லாமல் வார வாடகை வீட்டில் ஒரு மாதம் கூட அந்த வீட்டில் தங்க முடியாமல் பெட்டி படுக்கையை தூக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடு மாறும்போது இந்த வழியெல்லாம் ஒவ்வொரு நாளும் அனுபவித்தேன். அனுபவிக்கும் போது எப்படி நமக்கு குடிக்க தோணும்? உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா எப்படி நண்பா, எங்கள் அப்பாட்ட நான் கேட்பேன். எங்கள் அப்பா வந்து பயங்கரமாக எங்கள் எங்கள் அம்மாவை குடிச்சு போட்டு எங்கள் அம்மாவை அடித்து பல்லுலாம் உடஞ்சி, ஏன்பா இப்படி குடிக்கிறீங்க, நீங்கள் குடிக்கிறதுனால நாங்கள் ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்னா எங்கள் அப்பா வந்துக்கிட்டு எங்கள் அப்பா எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா வந்துக்கிட்டு குடித்தாலும் எங்கள் அம்மாவோட மட்டும் தான் சண்டை போடுவாங்க, வெளியே எங்கேயுமே சண்டை போட மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா போதையிலே இருக்கிறனால எல்லாருமே எங்கள் அப்பாவை வந்து சின்ன பையன் கூட எங்கள் அப்பா வந்து வேம் நாங்கள் எங்கள் எங்கள் ஊர் சொந்த ஊர் வேம்பார். ஆனால் என்ன சொல்லுவானுங்கம்மா, டேய் வேம்பாத்தான் இங்கே வா, வேம்பாத்தான் இங்கே வான்னு எங்கள் அப்பாவை கூப்பிடுவாங்க. சின்ன ஆளுலேருந்து பெரிய ஆள் வரை எங்கள் அப்பா மரியாதை இல்லாமல் கூப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா கோவப்பட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா புல் போதையிலே இருப்பாங்க, எப்போவுமே தள்ளாடி நடந்துக்கிட்டே இருப்பாங்க.
அதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் அழுக வரும். சின்ன வயசில் நான் சண்டை போடுவேன், ஏன் எங்கள் அப்பா இப்படி கூப்பிட்றீங்கன்னு நான் சண்டை போடுவேன். எத்தனை பேர்ட்டையும் சண்டை போட்டிருக்கேன். எனக்கு ஒரு நல்லா ஒரு ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல நான் அதை சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இதையெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்களும் சப்போஸ் குடிகாரங்களாக இருந்தால் கூட இதை ப இதை பார்த்துட்டு நாளைக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு கூட நினச்சி இதனால ஒரு நாலு பேர் மாறுறீங்கன்னா அது எனக்கு வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அப்படி நான் சின்ன பிள்ளை, நான் ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும். அப்போலாம் காடுகளுக்குள்ளே அந்த கல் பதினி சாராயம்லாம் குடிப்பாங்க. அப்போ வந்து நான் சொல்கிறதெல்லாம் இருபது வருஷம், நான் சின்ன பையலாக இருக்கும்போது இருபது வருஷத்துக்கு முன்னே. அப்போ வந்துக்கிட்டு எங்கள் அப்பா வந்து இப்படி சாராயம் ஏதோ குடிச்சிட்டு ஒவ்வொரு போதையாகி நடக்க முடியாமல் காட்டுக்குள்ளே விழுந்து கிடந்தாங்க. அப்போ எங்கள் அம்மா நாங்கள்லாம் லைட்டு வச்சு தேடுவோம் எப்போவுமே. அதெல்லாம் அடிக்கடி நடக்கும். எங்கள் அப்பா எங்கேயாவது விழுந்து கிடப்பாங்க, நான் எங்கள் அம்மா எல்லாருமே லைட்டை வச்சு தேடுவோம் எங்கள் அப்பா காட்டுக்குள்ளே எதையா விழுந்து கிடக்காங்களான்னு. ஏன்னா பாம்பு கீம்பு காட்டுக்குள்ளே கிடந்தாங்கன்னா பாம்பு கீம்பு அவங்களை கொத்திருமோன்னு பயத்தினாலேயே எந்நேரனாலும் போதையில் இருந்தாங்கன்னா தேடி அவங்கள தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டு கஞ்சியை கரைச்சி போதையை இறக்கி அப்படிலாம் பண்ணுவோம். அப்போ அதனால என்ன ஆகும்னா, எங்கள் அப்பா வந்து நாங்கள் எங்கள் அம்மா எல்லாருமே, எங்கள் அம்மா ஒரு சைடு தேடி போகிறாங்க, எங்கள் அண்ணன் ஒரு சைடு தேடி போகிறான், என் தம்பி சின்ன பையன், அதனால் அவன் எங்கள் அக்காலாம் வீட்டுக்குள்ளேயே, அவங்க எங்கள் அக்கா பொம்பளை பிள்ளை, அவங்க நைட்டு வர முடியாது. நான் ஒரு பக்கம் தேடி போகிறேன். நாங்கள் மூணு பேரும் எங்கள் வீட்டில் நாங்கள் தேடி போகிறோம். தேடி போகும்போது ஒரு தாத்தா அவங்க வந்து ஒரு காட்டுக்குள்ளே போதையில் தள்ளாடிக்கிட்டு வர்றாங்க. நான் அந்த தாத்தாட்ட கேட்கேன், தாத்தா எங்கள் அப்பாவை பார்த்தீங்களா தாத்தா, எங்கள் அப்பாவை காணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க அவங்கள்ட்ட சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அப்பா அங்கே குடிச்சு கிடக்கானடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தாத்தாட்ட சொல்கிறேன், தாத்தா எங்கள் அப்பா இருக்கிற இடத்த மட்டும் எனக்கு காமிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த தாத்தா வந்து, டேய் என்னாலே நடக்க முடியலப்பா, நான்லாம் வரமாட்டேன்னு சொல்கிறேன். அதை கெஞ்சி கெஞ்சி அந்த தாத்தா கூப்பிட்டு போகிறேன். அந்த தாத்தா கூ கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும் தூரம், ரெண்டு கிலோமீட்டர் தூரம் காட்டுக்குள்ளே. எங்கள் அப்பா வந்துக்கிட்டு போதையில் கிடக்குறாங்க. ஓவராக குடிச்சு வாயில் முறை கக்கி இப்படி கண்ணு முழிச்சிருக்கு, கண்ணு உள்ள மண்ணு கிடக்கு. எனக்கு எங்கள் அப்பா பார்த்துட்டு அழுகிறேன், என்ன தாத்தா எங்கள் அப்பா இப்படி இருக்காங்க, எங்கள் அப்பா உயிரோடு இருக்காங்களான்னு க எங்கள் அப்பாவை நான் கதறிக்கு அழுகிறேன். எங்கள் அப்பா ஊன்னு சொல்கிறாங்க, ஊன்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கள் அப்பா நல்லா உயிரோடு இருக்காங்க, ஆனால் ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயம். நான் அந்த தாத்தாட்ட சொல்கிறேன், எங்கள் அப்பா பிடிங்க தாத்தா, நம்ம ரெண்டு பேரும் எங்கள் அப்பாவை தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொன்னால், நானே நடக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தாத்தா அப்படியே போயிட்டாங்க. எனக்கு எங்கள் அப்பாவை வச்சு என்ன பண்ணேன்னு தெரியலை. உண்மையிலேயே அந்த வயசு ஒரு பதினாறு பதினேழு வயசு இலவட்டம் சொல்லுவாங்கள்ல, ஒரு இலவட்டம் மூர்க்கம் மூர்க்கம் சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவை நான் தூக்கி தோளில் அடிச்சிட்டேன். அடித்து அந்த ரெண்டு மூணு கிலோமீட்டரும் எங்கள் அப்பாவை நான் தூக்கிட்டு வந்து வீட்டில் வந்து எங்கள் அப்பாவுக்கு கஞ்சியை கரைச்சி கொடுத்து, புளியை கரைச்சி கொடுத்து, வாந்தி எடுக்க வச்சு, அப்புறம் குளிப்பாட்டி, அப்புறம் போதையை தெளிய வச்சு, அப்புறம் எங்கள் அப்பா தூங்க போட்டோம். அப்புறம் நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்படிலாம் ஒரு சின்ன வயசில் அதை பார்த்து பார்த்து வளர்ந்த ஒருத்தவனுக்கு அந்த போதைன்னு சொல்கிறதே எப்படின்னா எனக்கு அது மிகப்பெரிய எதிரியாக தெரிஞ்சுச்சு. இந்த போதை அப்படின்னு சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருந்துச்சு. அதனால நான் செத்தா கூட அதை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா இப்போ ஃபங்க்ஷனுக்கோ இப்போ நான் இந்த இது உங்கள் மீனவன் ஆனதுக்கப்புறம் எத்தனையோ பாட்டு எவ்வளோ இடத்த அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஒரு அட்லீஸ்ட் பீராவது குடி, ஒரு பீராவது குடி, சும்மா பீர் குடி, ஒன்றும் இல்லை, பீர்லாம் பெருசாக போதை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அதை ஒரு நாள் கூட சுவைச்சு பார்க்க தோணலை. சுவைச்சு பார்க்க நான் நினைக்கவும் இல்லை, எனக்கு ஆசையும் வந்ததே கிடையாது இது வரைக்கும். அப்படி ஒருத்தவனை தான் நீங்கள் வந்து நிதானமாக அதிகமாக குடித்து நிதானம் இழந்தனால தான் தம்பி இப்படி ஆயிட்டுன்னு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதான் இதில் ஒரு நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இதை நான் சொல்ல வர்றேன். அதனால என்னமோ தெரியல, எனக்கு குடினாலே எனக்கு பிடிக்காது. என்னையவே பார்த்து வளர்ந்த என் தம்பி குடிக்கவே மாட்டான். என் தம்பி அந்தனையும் குடிக்க மாட்டான், நானும் குடிக்க மாட்டேன். என் தம்பி என்னையோட வளர்ந்த மரியதாசும் குடிக்க மாட்டான். என்னை சுற்றி இருக்கிற யாரையுமே ஒரு நாளும் குடிக்கிறதுக்கு நான் அலோட் பண்ணதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு குடியில் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம அதுக்காண்டி குடியாரங்கன்னா எல்லாரையும் நம்ம குத்தம் சொல்லிட முடியாது. குடி சில பேருக்கு வந்து அந்த ரத்தத்திலேயே ஊறணும்னு சொல்லுவாங்க. அந்த அந்த குடிக்காமல் அவங்களால வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. கை காலெல்லாம் ஆடும் முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் குடிக்காண்டியே அவங்க உழைக்கிறது. நான் எங்கள் ஊர்ல நிறைய பேர் பார்த்துருக்கேன், கஷ்டப்பட்டு கடலில் உழைக்கிறதே குடிக்காண்டி மட்டும் தான் உழைப்பாங்க. ஆனால் சில பேர் நல்ல நாள் இந்த இப்படி ஃபங்க்ஷனுக்கு மட்டும் அடிக்கிறவங்க இருப்பாங்க. சில பேர் சுத்தமாக குடிக்கவே மாட்டாங்க. சில பேர் உடம்பு அலுப்பாக இருக்குது, கடலில் வெயிட்டான வேலை, ஒரு குடி ஒரு ஒரு கோட்டை அடிச்சுட்டு தூங்கினா அப்போ தான்ப்பா நிம்மதியாக தூங்க முடியும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு எங்கள் அப்பாட்ட நான் கேட்குறேன், என்ன எங்கள் அப்பா ரொம்ப குடிச்சு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது, எங்கள் அப்பா காலையில் குடிக்காமல் இருக்கும்போது எங்கள் அப்பாவை நான் கேட்பேன், ஏன்பா இப்படி குடிக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, எல்லா இடத்துலையுமே வந்து உங்களை உங்களை ஒரு மாதிரி வயசே மரியாதை இல்லாமல் உங்களை பேசுகிறாங்க, ஒரு வீட்டிலோட ஒரு ஒரு மாதம் கூட நம்மளால் முழுசாக தங்க முடியல, நீங்கள் பா. எங்கள் அம்மாவுக்கு பல்லையெல்லாம் உடச்சிருக்காங்க எங்கள் அப்பா. எங்கள் அம்மா சாகுற காலத்துல எங்கள் அம்மா அந்த பல்லு இல்லாமல் தான் இருந்தாங்க. அப்போ நான் எங்கள் இப்போ இங்கே பாருங்கப்பா, அம்மாவுக்கு பல்லையெல்லாம் உடச்சிருக்கீங்க, ஏன்பா இந்த குடியில் என்னப்பா அப்படி உங்களுக்கு இருக்குது, ஏன்பா எங்களுக்காண்டி அந்த குடியை விடலாம்லன்னு எங்கள் அப்பாட்ட அழுகெல்லாம் செஞ்சுருக்கேன். எங்கள் அப்பா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த தலை மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் நிப்பாட்ட முடியாதுடா. அப்பாவுக்கு ரொம்ப, எங்கள் அப்பா வந்து எப்படின்னா சின்ன வயசுல அந்த சைக்கிளில் மீன் அலத்திக்கிட்டு போய் மீனை விற்பாங்க, வியாபாரம் வீடு வீடாக போய் மீன் விற்பாங்க. அப்போ அந்த சைக்கிளில் வந்து அதை அலத்தி மிதிச்சுக்கிட்டே போய் தான் அந்த மீனை விற்பாங்க. அப்போ என் அப்பா என் விற்றுட்டு வர்றதுனால காலு கையெல்லாம் உடம்புலாம் ரொம்ப வலிக்கும்டா, அப்பாவுக்கு சரக்கு அடித்தா தாண்டா தூக்கம் வரும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல எங்கள் அம்மாவை நான் யோசிப்பேன். எப்படின்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து சைக்கிளை அலத்திக்கிட்டு போய் மீன் விற்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா அந்த பெட்டியில் தலையில் மீனை சுமந்துக்கிட்டு வீடு வீடாக தெரு தெருவாக வீதி வீதியாக போய் விற்பாங்க.
அது வந்து எங்கள் எங்கள் அப்பா பட்ட கஷ்டத்தை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து மடங்கு என்ன நூறு மடங்கு கூட கூட இருக்கும் எங்கள் அம்மா பண் எங்கள் அம்மா வந்து மீன் விற்கும்போது. ஆனால் எங்கள் அம்மா வந்து இல்லை எனக்கு அலுப்பாக இருக்குன்னு எங்கள் அம்மா குடிச்சிருந்தாங்கன்னா அப்போ எனக்கு தோணுச்சு, குடின்னு சொல்கிறது அது வந்து மேலு உடம்பு வலிக்கெலாம் காரணம் கிடையாது, அவங்க குடிக்கிறாங்க அவ்வளோதான். ஏன் பெண் எங்கள் அம்மாவுக்கும் அதே மேலு உடம்பு கழுத்துலாம் வலிக்கத்தான் செய்யும். ஆனால் அவங்க வாழ்கிறாங்கல்ல, அதனால நம்ம குடும்பத்துக்காண்டியோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காண்டியோ எல்லாருக்காண்டி வாழ ஆரம்பித்தோம்னா அந்த விஷயத்தெல்லாம் நம்ம விட்டு கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்டால் அப்படி தான் சொல்லுவாங்க, உழைக்கிறது ரொம்ப கழு அலுப்பாக இருக்குது, கஷ்டமாக இருக்கும், அதனால தான் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மாதிரியே ஒரு வீட்டில் உள்ள பெண்களும் நினச்சிட்டாங்கன்னா அந்த வீடு ஓடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நான் லைஃப்பில் இது வரைக்கும் குடித்ததில்ல, இனிமேலும் குடிக்க மாட்டேன். என்னை இருக்கிறவங்கள என் கூட இருக்கிறவங்களையும் குடிக்க அலோட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி வீணாக அடுத்தவங்களுக்கு நான் அட்வைஸும் பண்ண மாட்டேன். ஏன்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது நீ யார்ரா எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்மளால் தாங்க முடியாது. சப்போஸ் இந்த ஒரு விஷயம் உங்கள் லைஃப்லேயே நிறைய பேருக்கு நடந்திருக்கும், நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. குடினால நிறைய பேர் லைஃப் வீணாக போனதை நம்ம நிறையா பார்த்துருப்போம். எனக்கு இந்த இடத்துல இதை சொல்லணும்னு தோணுச்சு. சா நான் இதில் சொன்னதில் ஏதோ தப்பு இல்லை, என்னடா பெரிய ஓவராக பேசுகிற அப்படின்லாம் ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல நான் விழுந்துட்டேன். உண்மையிலேயே விழுந்தவன் திரும்ப திரும்ப விழுவாங்கலாம் கிடையாது. விழுந்தவங்க வந்து ஒரு ஆட்டை விழுந்துருவாங்க. ஏன்னா அதில் நம்பிக்கை, அதே மாதிரி அறியாமை, நம்ம அறியாமை, நம்ம நமக்கு என்ன நடக்குன்னு நம்மளே தெரியாமல் அறியாமல் நடக்கிற விஷயம் இது எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஆனால் அது ஒரு தடவை தான் நடக்கும். அடுத்த தடவை நடக்கும்போது அவங்களுக்கே ஒரு தெளிவு கிடக்கும் கிடைக்கும். அந்த தெளிவு எனக்கு கிடச்சிருச்சு. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக என்னால் அடுத்து என்ன பண்ண முடியும்னு தெரியலை. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன், யாரையும் நம்ப மாட்டேன். நிறைய பேர் சொன்னீங்க, நிறையா தம்பி நிறையா உதவி பண்ணுங்க அப்படின்னு. உண்மையிலேயே என் தகுதிக்கு என்ன முடியுமோ அதுக்கு மிச்சமாகவே நான் நிறையா உதவி பண்ணியிருக்கிறேன், பண்ணுவேன். ஆனால் எனக்கு இந்த உதவியை வந்து வீடியோவில் காமிக்கணும், சொல்லி காமிக்கணும், எனக்கு பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பண்ணுவோம், நிறையா பண்ணுவோம். ஆனால் அதை பண்ணுறதை வந்து டக்குன்னு அவங்களுக்கு வீடியோ எடுக்கும்போதோ இல்லை அதை பண்ணும்போதோ அவங்களுக்கு சங்கட்டமாக இருக்கும். ஒரு உதவியை வாங்குறவங்களுக்கு ஒரு கூச்சமாக இருக்கும், என்னடா இவங்க நம்ம உதவி பண்ணி நம்ம காம் காமிக்கிறாங்களே. ஏன்னா அவங்களே கஷ்டத்தில் தான் அந்த உதவிக்கு வருவாங்க. அவங்கள நம்ம வீடியோவாக காமிச்சு அதை அவங்கள மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறக்காண்டி நான் எப்போவுமே எந்த இதுலையுமே நான் வீடியோ காமிக்க மாட்டேன். அதுதான் காரணம். என்னால் என்ன முடியுமோ அந்த மாதிரி உதவிலாம் நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதனால் அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.